கும்பகர்ணன் நல்லா தூங்குவான், நல்லா சாப்பிடுவான்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவன் ஏன் அப்படி பண்றான், உண்மையான கும்பகர்ணன் எப்படிப்பட்டவன், இத பத்தி தான் இந்த கதையில பார்க்க போறோம். கும்பகர்ணன் ஆயிரம் மனுஷங்களுக்கு சமமானவர். ரொம்ப பெருசா இருப்பாரு, நல்லா சாப்பிடுவாரு, நிறைய வீரம் வாய்ந்தவர். அவரை யாராலையும் தோற்கடிக்கவே முடியாது. ராவணனோட தம்பி. லட்சுமணனுக்கும் சூர்பனைக்கும் நடந்த சண்டையில லட்சுமணன் சூர்பனையோட மூக்கை வெட்டிட்டான். இது ராவணனுக்கு தெரிய வருது. அதனால ராவணன் ராமனோட மனைவி சீதைய தூக்கிட்டு வந்துடுறான். இது கும்பகர்ணனுக்கு தெரியுது. கும்பகர்ணன் சொல்றான், என்னதான் நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஆயிருந்தாலும் நீ அடுத்தவரோட மனைவியை தூக்கிட்டு வந்தது ரொம்ப தப்பு, மொத போய் சீதைய போய் ராமன் வீட்டுல விட்டுட்டு வான்னு சொல்றாரு. ஆனா ராவணன் கேட்கல. அதனால ராமன் படையெடுத்து வராரு. கடைசியில அந்த படையில கூட தான் செத்துருவோன்னு தெரிஞ்சோ, ராமன் பக்கம் தர்மம் இருக்குன்னு தெரிஞ்சோ, அவர் பெருமாளோட அவதாரம், அவர் கூட சண்டை போட்டா கண்டிப்பா நமக்கு மரணம் தான் கிடைக்கும் தெரிஞ்சோ தன்னோட அண்ணனுக்காக போர்க்களத்துக்கு போறாரு. இப்படிப்பட்ட கும்பகர்ணன் ஏன் ஆறு மாசம் தூங்குறாரு தெரியுமா? இந்திரலோகத்தை அடையணும்னு ஆசைப்பட்டாரு கும்பகர்ணன். அதனால ரொம்ப காலங்கள் பிரம்மரை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. காலங்களும் மாதங்களும் மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ இந்திரனுக்கு பயம் வந்துருச்சு. கும்பகர்ணன் இந்திரலோகத்தை வென்றுட்டா நாம எங்க போறதுன்னு பயப்படுறாரு. இந்திரன் முத sivan கிட்ட போறாரு, அவனோட தவத்தை தடுத்து நிறுத்துங்கன்னு. sivan, என்னால முடியாதுப்பா, அவன் தவம் இருந்து வரம் பெற்றானா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிடுறாரு. பெருமாள் கிட்ட போறாரு இந்திரன். பெருமாளும் கும்பகர்ணனோட தவத்தை என்னால கலைக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. கடைசியா சரஸ்வதி கிட்டையும் போறாரு. சரஸ்வதி தேவியர் என்ன சொல்றாங்கன்னா, என்னால எப்படியும் அவனோட தவத்தை கலைக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்திரன் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இந்திரலோகத்தை அவன் வெற்றி பெற்றுட்டானா இந்திரலோகத்துல இருக்க எல்லாருக்குமே பாதிப்பு தான். அதனால நீங்க அவன் வரம் கேக்குறப்போ அவன் நாக்குல மட்டும் போய் நின்னு தப்பா வரம் கேட்க வச்சிருங்கன்னு சொல்றாரு. ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால சரஸ்வதி ஒத்துக்கிறாங்க. இப்போ காலங்கள்லாம் மாறி போச்சு. ரொம்ப காலம் ஆனதுனால அவனோட தவத்தை பார்த்து மெய்மறந்த பிரம்மரே உனக்கு என்ன வரம் வேணும்னு கும்பகர்ணன்ட்ட போய் கேக்குறாரு. அவன் சொல்லணும்னு நினைச்சது எனக்கு இந்திராசனம் வேணும்னு. ஆனா கடைசியா சரஸ்வதியோட மகத்துவத்தால அவன் தப்பா சொன்னது எனக்கு நித்ராசனம் வேணும்னு சொன்னதுக்கு அப்புறம் யோசிக்கிறான், ஐயோ நம்ம தப்பா கேட்டுட்டோமேன்னு. பிரம்மரும் அதுக்குள்ள நீ கேட்டது கிடைக்கும் மகனேன்னு சொல்லிட்டாரு. அப்போ கும்பகர்ணன் பிரம்மர் கிட்ட சொல்றாரு, ஐயா நான் தப்பா கேட்டுட்டேன், இந்திராசனம் கேட்க வந்தவன் நித்ராசனம் கேட்டுட்டேன்னு சொல்ல, பிரம்மர் நான் கொடுத்த வரத்தை திரும்ப வாங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ பிரம்மர் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு, அதனால நீ ஆறு மாசம் மட்டும் தூங்குவ, அடுத்த ஆறு மாசம் முழிச்சிருப்பேன்னு சொல்றாரு. இதனால கும்பகர்ணனுக்கு கொஞ்சம் சந்தோஷம். இதனாலதான் கும்பகர்ணன் ஆறு மாசம் தொடர்ந்து தூங்குவாராம். இந்த மாதிரி கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.